Hi friends, welcome to Metro Story. Yeah, நம்ம லட்சுமி ப்ரியா வந்து பயங்கரமாக ஹோஸ்டிங் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா supersinger ஜூனியர் டென்னில். ஸோ அந்த டீட்டெயில் தாங்க, அதோடைய கிளிப்ஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கலாம். மேபி நம்ம ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். எதுக்காகனா எஸ்பெஷலி அவங்க சூப்பர் சிங்கரில் ஹோஸ்டிங்காக வந்தாங்க. பட் எல்லாருமே அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சீஃப் கெஸ்ட் மாதிரி தான் ஆக்சுவலாக ஸ்டேஜில் வந்து நின்ற மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தது, ஹோஸ்டிங் பர்ஃபார்மன்ஸ். பட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை, பிடிச்ச சாங்கை வந்து ஆக்சுவலாக அவங்க வந்து பாட்டு பாடுறவங்க கிட்ட கேட்டு அந்த பாட்டை பாட சொல்லி இவங்களும் அந்த பாட்டு கூடயே வந்து அவ்வளோ திங்கிங் அந்த ஃபீல்டில் இருக்குது இல்லையா, அந்த சாங்கில் வந்து இன்வால்வ் ஆகி பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஸோ மாகாபா ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய இதெல்லாம் யாருக்காக கேட்குறீங்க அப்படி இப்படின்னு லை சைடில் கலாய்ச்சாலும் பட் அதெல்லாம் வந்து டேக் ஓவர் பண்ணாமல் அவங்க பாணியில் ஹோஸ்டிங் பண்ணி இன்றைக்கி நிகழ்ச்சியை சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எஸ், இந்த ஹோஸ்டிங் ஸ்டைல் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ நம்ம இதில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு என்ன அவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்குறீங்கன்றதையும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.